நம்ம போயிட்டு வந்தாச்சா?
வந்துட்டோம்ப்பா.
ம்.
ஒம்பது பத்து மணி ஆயிடுச்சா இப்போ?
ஆமாம், நைட்டு பத்து மணி.
நான் எத்தனை மணிக்கு போனேன்? சிக்ஸ் ஓ கிளாக், ஆறு மணிக்கு போனேன்.
ம்.
ஒரு வீடு பார்க்க அனுப்பினேன்ல.
ஆமாம், நாங்கள் வீடு பார்த்துட்ருக்கோம். வீடு மாறலான்ட்டு பிளான், salvi ஸ்கூலுக்காக.
பிளான்.
சரி, அப்படியே நம்ம இப்போவே பார்க்க ஆரம்பிக்கணும்ல.
ஆமா, தேடுறோம், கிடைக்கவே மாட்டேங்குது, வீடே கிடைக்கல.
பார்த்து சொன்னேன். ஆ.
ஒரு மாதிரி பார்த்த வீடு முடிஞ்சு போச்சு.
இப்போ போய் பார்த்த வீடு. ம்.
முடிஞ்சிருச்சா, நீங்க ஏன் ஃபோன் பண்ணலன்னு நம்மள உடனே தான் கேட்டாங்க.
ஆ.
எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நான் வரேன் சார், ஈவினிங் வரேன், இப்போ வரேன்.
ஆமாண்ணா, நான் நேற்று சொன்னேன் வரேன், இன்னைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி.
ஆ, இன்னைக்கு சொல்லல நீ நீ எனக்கு
அவங்க அதுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்களா போயாம?
பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
சரி விட்டுட்டாங்களா அவங்க, ஒரு ஃபேமிலிக்கு விட்டாங்க, பரவாயில்ல அப்படின்னு நான் விட்டுட்டு சொல்லிட்டு வந்துட்டேன்.
சரி. ஆ.
அப்புறம் வந்து இங்கிட்ட ஒரு வீடு பார்த்தேன், இந்த பக்கமா பெரியம்மா வீட்டுக்கிட்ட.
ம்.
அங்கேயும் அது இன்னும் ஃபினிஷ் பண்ணலை அவங்க.
ம்.
அவங்க மறுபடியும் இது பண்ணணுன்ட்டு சரி பண்ணுங்க அதுக்கப்புறம் பார்க்குறோன்ட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்தோம். ஒரே பசி எடுக்குது. நைட்டு மத்தியானம் மிளகாக்கிளி சாம்பார் சாப்பிட்டோம்ல.
ஆமாம்.
அப்போ போ எத்தனை மணிக்கு சாப்பிட்டோம்? பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிச்சிட்டோம் நம்ம.
ம். எறா தொக்கு.
எறா தொக்கு வச்சு இப்போ மறுபடியும் அதுக்கே வந்துட்டோம். வழியில் சரி சோஃபியாவை ஃபோன் பண்ணேன், என்னம்மா வாங்குறது, எதனா வாங்கி சாப்பிடுவோம் இன்னைக்கு, எனக்காக சமைக்கலாம் நிற்க முடியாது, ஆனால் தாங்க முடியலப்பா, ஐயோ
ஆமாம்.
நாலு மாசம் தூங்க முடியல.
கிச்சனில் நிற்க முடியலப்பா, நாலு மாதம் தூங்க முடியல. இவன் ஒருத்தன். அதோட நான் இருக்கு சோறு கொஞ்சம் இருந்துச்சு, எறா தொக்கு கொஞ்சம் இருந்துச்சு. சரி கொஞ்சம் fried rice வாங்கிக்கிடுவோம் இன்னைக்கு ஒரு நாள் டேஸ்ட் பார்ப்போம், மாசத்துல ஒரு நாளைக்கு.
ம். ஆமாம்.
ரோட்டில் போயிட்டு வந்துட்டோம்ல கடைக்கு வெளியே, அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு.
சீக்கிரமா guys.
இது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு.
நான் அத்தோ தானே வாங்கிட்டு வர சொன்னேன்.
அத்தோ கிடைக்கலையே,
எதுவுமே இன்னைக்கு கிடைக்கல எங்களுக்கு வந்து.
கடை கடையா போனா லக்கு அன்லக்கி ஆயிடுச்சு எல்லாமே.
லக்கே இல்லை. ம்.
எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு போயிருப்பாங்க.
பரோட்டா வாங்கலான்னு போனால் பரோட்டாவும் இல்லை.
கடையில் இல்லை, அப்படியே மூடி க்ளோஸாக இருந்துச்சு.
அவங்களுக்குலாம் சம்மர்
சரி
சரி, ஒரு ஃப்ரைட் ரைஸை வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஹாலிடேஸ்.
இந்த கடை தான் இருந்துச்சு. ஃபோன் போட்டு கேட்டுட்டு தான் வாங்கிட்டு வந்தேன் நான்.
ம்.
சோஃபி கேட்போம் வேணுமா வேணாமா சாப்பிடுவியான்னு கேட்டுட்டு தான் அம்மா வாங்கிட்டு வந்தேன். நல்லா தான் இருக்கு சாப்பாடு.
சூப்பராக இருக்கு Chicken guys.
ம்.
ஆ, அவருக்கு சிக்கன் நல்லா இருந்தா போதும்.
ஆ, இருந்தா போதும்.
பெரிய பீஸ் பாருங்க.
ம்.
ம் சரி, நாங்கள் எல்லாரும் இதெல்லாம் வச்சு இந்த வெள்ளை சோறு எனக்கு, இந்த எறா தொக்கில் கொஞ்சம் போட்டு
ம்.
அப்ப இது
பெரட்டி அப்படியே
ம்.
யாருக்கு மூடி போயிடலாம்.
சாப்பிட்றலான்னு ஒரு ஐடியா.
ஓகே.
சரி, நீ என்ன சாப்பிட்ற சோப்பிமா?
நானும் அதை தான், fried rice தான்.
ஸ்டார்ட் பண்ணிடுவோமா சாப்பிட்றதுக்கு?
ஆ, இதில் ஐஸ்கிரீம் வேற.
இதான் இன்னைக்கு.
ஆ, நைட்டுக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
சாக்கோ பால்லாம் வாங்கிட்டோம்.
இவன் ரொம்ப அட்டகாசம் பண்றாமா வழியில என்னைய, இதை
ம். ம்.
லாஸ்ட்
வாங்குங்க அதை வாங்குங்க அப்படின்ட்டு.
சரி, நம்ம இதை சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம்.
சாப்பிடலாமா? சரி சாப்பிட்றலாம்.
ம்.
செமையா இருக்கும்.
இப்போ
நாங்க ஒரு நாள் கூட சாப்பிட்டோம்.
நல்லா இருக்கு fried rice.
ம்.
நான் கூட சாப்பிட்றேன்,
லாஸ்டா போனோம்ல, டேஸ்டா செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
போட்டு எல்லாமே மசாலாலாம் நல்லா போட்டிருக்காங்க.
நான் கூட சாப்பிட்றேன் பாருங்க.
சாப்பிட்டு சாப்பிடு.
சூப்பர்.
சூப்பராக இருக்கா?
பரவாயில்ல.
இங்கே நான் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால எல்லாரும் மூணு பேரும் ஒன்றா இங்கேயே உட்காந்துட்டோம். அப்படியே ஏசி காற்றை வாங்கிட்டே சாப்பிட்லாம்ல.
என்னடா பெட்ரூம்ல சாப்பிட்றாங்கன்னு நினச்சிடாதீங்க, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, வெளியே உட்கார முடியல அனல்ல.
ஆமாம்.
அதனால ஒடியா ஒடியாந்துட்டோம் உள்ள எல்லாரும்.
ம்
மூணு பேரும் இங்கே உட்காந்து, இங்கே தானே மூணு பேர் தானே, இதுல என்ன ஆள்ல வேற உண்மை வந்து வந்துட்டோம்.
ம்
எதுவும் நினச்சிக்கிறாதீங்க.
ம்
ம்
என்ன
ஐஸ்கிரீம் எனக்கு டூ ஐஸ்கிரீம், உங்களுக்கு உங்களுக்கும் அம்மைக்கும் ஒன் ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தீங்களா வரும்போது? அதெல்லாம் இல்லை, இப்போ எல்லாருக்குமே ஒன் ஒன் ஐஸ்கிரீம் தான்.
ஓகே, நாளைக்கு ஒன் சாப்பிடுவேன்.
ஆ, நாளைக்கு வந்து சாப்பிட்றேன். என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
Two two grape one ice cream.
என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஆமாம், இது நல்லாவே இருக்காது, எனக்கு பிடிக்காது.
எனக்கு இது பிடிக்கும், எனக்கு பிடிக்கும்.
உனக்கு பிடிக்கும்.
சாக்கோபார் அமைக்கு
இது சாக்கோபாரா?
அமைக்கு.
ஓகே, எனக்கு இந்த கிரேப்பு சூப்பராக இருந்துச்சு அன்னைக்கு.
இது வந்து லாஸ்ட் ஒன் எனக்கு. நாங்கள் சாப்பிடலாமா? இப்போ நம்ம உள்ள வெறும் பிச்சு கா சாப்பிட்டு காட்டுவா.
ம் ம் சரி.
சாப்பிட போகிறேன்,
ம் காட்டு, எப்படி இருக்குன்னு காட்டுவான். அவன் கவருக்குள்ளே இருக்கிறத கூட விட மாட்டான் சால்வி.
சாப்பிடுவேன்.
நல்லா இருக்கா?
சூப்பர் இருக்கு.
சூப்பராக இருக்கா? அம்மா அதை ஓப்பன் பண்ணுவோமா?
ம்
கவரை கூட விட மாட்டான் வாங்கி.
அதான் சொன்னேன் நான்.
அங்கே பாரு, அங்கே பாரு, கவரில் போதும் குடு,
ஏ போதும் விட்றா. இது என்னோடது.
டஸ்ட்பின்ல போட்டுடலாம். எல்லாத்துலேயும் பங்கு போடணும் அவன்.
எல்லாத்துலயும் பங்கு வேணும். உங்களது
பங்கு
எந்த ஓப்பனே ஆகலையே இன்னும்.
அவ்வளோதான், போ, தரமாட்டேன் போ.
குடி, என்ன மாடல்ல இருக்கு பாப்போம். இத
அது சாக்கோபார் தான்.
அது கிறிஸ்துமஸ் தாத்தா மாடல், அது கேப் மாடலா?
ம் டேஸ்ட் பண்ணுங்கம்மா.
ஏ இங்கே பாரு அம்மாக்கு
ஆ
சூப்பர்.
இதுக்கும் வருவான். இதுல கால்வாசி தான் எனக்கு கிடைக்கும்.
பரவாயில்ல,
ஆ பரவாயில்லையா பாத்தியா?
சூப்பர் இருக்கு கைஸ். அம்மா அது
ம்
ம்
என் எனக்கே பிடிக்கல.
ம் அடிப்பணி.
ம்
சரி, நம்ம டின்னர் சூப்பராக முடிஞ்சிருச்சு ஐஸ்கிரீமோட.
ம் ம் வந்துட்டான். ம்
ம் ம் சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போமா?
ம் பாய்.
பாய் பாய் பாய்.
பாய்.